Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான சுருக்குப்பை தைப்பது அப்படின்ட்டு பார்ப்போம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல். இப்போ இது இப்போ எல்லாருமே இதுக்கு கிஃப்ட்டு கொடுக்கறதுக்குமே இந்த சின்ன சுருக்கு பையை தான் எடுக்கிறாங்க. அதனால் நம்ம அதை எப்படி தைக்கலான்னு பார்த்துருவோம். நான் 18 இன்ச்சு எடுத்திருக்கேன் நீளம், அகலம் வந்து 7 இன்ச்சு. பாருங்கள், இப்போ நம்ம இதில் சின்ன கொஞ்சம் மடக்கி தைக்கிறதுக்கு 2 இன்ச்சு, அதே போல் 4 கரைக்கும் 2 இன்ச்சு எடுத்துடணும். 4 வரைக்கும் எடுத்துருங்க. இப்போ நம்ம இதில் ஒரு அரை இன்ச்சு தள்ளி ஒரு கோடு போட்டிருக்க. அதில் நம்ம ஸ்டிச்சிங் பண்ணதுக்கு பாருங்கள். இது இப்போ நல்லா மடித்து வச்சுக்கிட்டு இதில் ஒரு அரை இன்ச்சு இதில் நம்ம ஒரு கட்டிங் போடணும். பாருங்கள், இதில் ஒரு கட் பண்ணி எடுத்துருங்க. அதே போல் அந்த கரைக்கும் கட் பண்ணி எடுத்துருங்க. அதுலேயும் ஒரு அரை இன்ச்சு தள்ளி வர கட் பண்ணி எடுத்துருங்க. நம்ம இதை அதில் ஃபோல்டு பண்ணி தைக்கணும். அப்படின்னா தான் வெளியே நம்மளுக்கு நீட்டாக இருக்கும். இப்படி நம்ம இப்படி ஃபோல்டு பண்ணி இதில் தைச்சிடணும். பாருங்கள், இதில் தைச்சிருங்க. அதே போல் 4 கரைக்கும் தைச்சிருங்க. தைச்சி வந்துடுங்க. பாருங்கள், நான் தைச்சாச்சு. 4 கரைக்கும் நம்ம தைச்சி போட்டுடலாம். இப்போ நம்ம இதை ஃபோல்டு பண்ணிடுங்க. மாற்றி தான் ஃபோல்டு பண்ணணும். பண்ணிவிட்டு இப்போ இதை நம்ம ஃபோல்டு பண்ணி விட்டுறணும். 2 ஃபோல்டு பண்ணி விட்டுறணும். பாருங்கள், அப்படின்னா தான் அந்த பிசுறு இல்லாமல் இருக்கும். இப்படி ஃபோல்டு பண்ணிடணும். இப்போ நான் இதில் ஒரு பின்னு குத்திடுறேன். பின்னு குத்திட்டு இதில் அப்படியே ஸ்டிச் பண்ணிடுங்க. இதையும் அதே போல் தான். பாருங்கள், இதையும் நான் ஒரு பின் குத்திடுறேன். இதையும் அதே போல் ஸ்டிச் பண்ணிடுங்க. நான் ஸ்டிச் பண்ணிட்டு வந்தாச்சு. பாருங்கள் எப்படி இருக்கும். நான் தெரியுதுக்கு தான் நான் கலர் நூல் போட்டிருக்கேன். இல்லைன்னா நீங்கள் அதே கலர் நூல் போடுங்க. உங்களுக்கு என்ன பை வேணாலும் என்ன கலரில் வேணாலும் தைக்கலாம். இப்போ இந்த சைடில் நம்ம கட் பண்ணி விட்டுருக்கோம் இல்லையா, அதிலேருந்து இப்படி தைச்சி விட்டுறணும். பாருங்கள், நான் தைச்சிட்டு வந்தாச்சு. இதை இப்போ மாற்றி எடுத்து விட்டுருங்க. நல்லா இதெல்லாம் எடுத்து அழகாக எடுத்து விட்டுருங்க. பாருங்கள், இப்போ சிம்பிளான சுருக்கு பை இது. இப்போ இதில் நம்ம ஒரு ஊக்கில் ஒரு கயிறை எடுத்து பாருங்கள், உங்களுக்கு என்ன நூல் எடுக்கணுமோ அந்த நூலை எடுத்துருங்க. இப்படி கொடுத்துருங்க. முதல்ல ஒரு பக்கத்தில் இருந்து இப்படி இழுங்க, அடுத்த பக்கத்துலேயும் இப்படி போட்டுருங்க. போட்டு அதை ஒரு முடிச்சு போட்டுருங்க, இல்லைன்னா வந்துடும்.
பாருங்கள், இனிமேல் இப்போ நமக்கு இந்த பக்கம் இருக்குது, இனிமேல் இந்த பக்கம். இப்போ இழுக்குக்கு நல்லா அழகாக இருக்கும். இன்னும் இதை எடுத்து அந்த பக்கம் கொண்டு வந்துடணும். இதே போல் நான் நிறைய மாடலில் நம்ம தைச்சி எடுக்கலாம். இனிமேல் வரப்போகிற வீடியோவில் ஒவ்வொன்றா பார்க்கலாம். பாருங்கள், இதையும் முடிச்சு போட்டுருங்க. கரெக்டாக அளவு எடுத்து இதையும் முடிச்சு போட்டுருங்க. முடிச்சு போடலைன்னா ஒரு குஞ்சாம் போடலாம். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ எல்லாருமே இதே போல் எடுத்து தான் கிஃப்ட்டு கொடுக்காங்க. சின்ன குழந்தைகளுக்கு சாக்லேட் வச்சு கொடுக்காங்க பர்த்டே டைமில். பாருங்கள், இப்படி ஈஸியாக செய்தாச்சு. இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.